திமுக மற்றும் பாஜக கூட்டணிகளால் தமிழக மக்களுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை என்றும் மக்களை ஏமாற்றவே பொய்யான விளம்பரங்களையும் வாக்குறுதிகளையும் திமுக வழங்குவதாகவும் கழக கொள்கை பரப்பு இணை செயலாளர் விந்தியா கடுமையாக விமர்சித்தார். ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் அதிமுக வெற்றி வேட்பாளர் டாக்டர் ஞா பிரேம்குமாரை ஆதரித்து நங்கநல்லூரில் கழக கொள்கை பரப்பு இணை செயலாளர் விந்தியா தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அப்போது பேசிய அவர், திமுக மற்றும் பாஜக கூட்டணிகளால் தமிழக மக்களுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை எனவும் மக்களை ஏமாற்றவே பொய்யான விளம்பரங்களையும் வாக்குறுதிகளையும் திமுக வழங்குவதாகவும் விமர்சனம் செய்தார்.
திமுக ஜெயிச்சா காங்கிரஸ்க்கு செம்பு தூக்கும், பாஜக ஜெயிச்சா அடுத்த கட்சியிலேருந்து ஆள தூக்கும். மத்தபடி ரெண்டு கட்சியாலையும் தமிழ்நாட்டு மக்களுக்கு பிரயோஜனம் இல்லை. இன்னைக்கு தமிழ்நாடு இருக்கிற நிலைமையில அதிமுக ஜெயிச்சா நீங்க ஜெயிச்ச மாதிரி, நீங்க இழந்த நிம்மதிகள், நீங்க இழந்த சந்தோஷம், நீங்க இழந்த உரிமைகள் எல்லாமே நிச்சயமா உங்களுக்கு மறுபடியும் கிடைக்கும். எப்ப தேர்தல் வந்தாலும் மக்களை ஏமாத்துறதுக்காக பொய்யான விளம்பரங்களையும் பொய்யான வாக்குறுதிகளையும் கொடுப்பாங்க திமுக. இப்ப திரும்புற பக்கம் எல்லாம் திமுக விளம்பரம் கொடுக்கறாங்க.
இதனையடுத்து செய்தியாளர்களை சந்தித்த கழக கொள்கை பரப்பு இணை செயலாளர் விந்தியா, மதவெறியை தூண்டி அரசியல் செய்ய வேண்டிய அவசியம் அதிமுகவிற்கு கிடையாது எனவும் அனைவரையும் சமமாக பார்ப்பது அதிமுக மட்டுமே எனவும் தெரிவித்தார். இந்த பிரச்சாரத்தில் கழக நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
ஹஜ் யாத்திரைக்கு உதவுனவங்க அம்மா, வேளாங்கண்ணி யாத்திரைக்கு உதவுனவங்க அம்மா, அத்தனை கோவிலையும் அன்னதான திட்டம் கொண்டு வந்தவங்க நாங்கள். எங்களுக்கு மைனாரிட்டி மெஜாரிட்டின்ற வித்தியாசம் கிடையாது. நாங்கள் எல்லா மக்களுக்காகவும் வேலை பார்க்குறோம். இப்போது ஜாதியை வச்சு மதத்தை வச்சு அரசியல் செய்கிறதுக்காக, தேர்தல் நலனுக்காக, அவங்களோட சுயநலத்துக்காக நிறைய பேர் அந்த வார்த்தைகளை யூஸ் பண்ணுறாங்க. நாங்கள் எல்லாரும் அண்ணன் தம்பி மாதிரி வாழ்கிறோம், நண்பர்கள் மாதிரி வாழ்கிறோம். இந்த மதவெறியை தூண்டி அரசியல் செய்ய வேண்டிய அவசியம் அதிமுகவுக்கு கிடையாது. அதிமுகவுக்கு இப்போது அமோகமான ஒரு ஃபீல்டு வந்து அமைஞ்சிருக்கு. மக்கள் நலனுக்காக நாங்கள் பாடுபடுவோம். இந்த மைனாரிட்டிஸ் மெஜாரிட்டிஸ்ன்றதெல்லாம் எங்களுக்கு கிடையாது. நாங்கள் மைனாரிட்டி மக்கள்ஸ்க்கு எப்போவுமே விளம்பரத்துக்காக இல்லாமல் உண்மையாக பாடுபடுறவங்க அதிமுக மட்டும்தான்.